கொழும்பு நாராயண்பேட்டையில் உள்ள பேராசிரியர் ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் கூட்டணி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய மக்கள் முன்னணி உள்ளிட்ட எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர், உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
නෑ නෑ මොකුත් නෑ, කතා කරා. හොඳට දැන් කතා කරනවා ඔයගොල්ලන්ට. විස්තර දෙනවා. හොඳ මට හදිසි ගමන.
අපි පුද්ගලයෝ හැටියට සාකච්ඡා කරා රට මුහුණ දෙන අර්බුදය ගැන.
நாடு எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினோம். எவ்வித அரசியல் கூட்டமைப்பை அமைக்கவோ அல்லது அரசாங்கத்துக்கு எதிரான கட்டமைப்பை உருவாக்கவோ நாங்கள் கலந்துரையாடவில்லை.
කිසිම දේශපාලන සන්ධානයක් හදන්න හෝ ආණ්ඩුව විරෝධී සන්ධානයක් ගොඩනගන්න නෙවෙයි, දේශපාලන නොවන වේදිකාවක් නිර්මාණය කරගන්න තමයි අපේ උත්සාහය.
அரசியல் இல்லாத ஒரு மேடையை உருவாக்குவதுதான் எங்களுடைய முயற்சி. இந்த அரசாங்கத்தை கவிழ்க்கவோ அல்லது அரசாங்கத்துக்கு எதிராக பாரிய விமர்சனம் முன்வைக்கவோ நாம் எதிர்பார்க்கவில்லை.
ඒ වගේම අපි ජනතාවගෙන් ඉල්ලා හිටිනවා මේ රටට මේ ආණ්ඩුව වහාම පෙරලා දමන්න හෝ ආණ්ඩුවට තදබල විවේචනයක් ඉදිරිපත් කරන්න නෙවෙයි, ආණ්ඩුව තමන් කටයුතු කරන ධනාත්මක විවේචන කරමින් ඉදිරියට යාම සඳහා වෙච්ච පුළුල් මහජන වේදිකාවක් තනා ගැනීම තමයි අපේ අරමුණ.
அரசாங்கம் அவர்களின் கடமைகளை செய்து கொண்டிருக்கின்றது. ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை நாம் முன்வைப்போம். முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான திறந்த மேடையை அமைப்பது எமது நோக்கம்.
නෑ කිය දැන්
இல்லை, நான் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகவும் இல்லை.
නෑ නෑ මම සජබෙන් අයින් වෙලත් නෑ, සජබේ සමාජිකත්වය අරගෙනත් නෑ.
ஐக்கிய மக்கள் சக்தியில் உறுப்புரிமையை பெறவும் இல்லை. நாம் கூட்டணியில் உள்ளோம். குழப்பமடைய வேண்டாம். நாம் கலந்துரையாடினோம்.
අපි සන්ධානේ ඉන්නවා, අපි වැඩ කරනවා. කලබල වෙන්න එපා.
தொடர்ந்தும் இதனை முன்னெடுப்போம். பொதுவான திட்டம் ஒன்றை நாம் உருவாக்குவோம்.
අපි සාකච්ඡාවක් කරා. ඉතින් ඒක දිගටම අරගෙන යනවා. අපි පොදු වැඩපිළිවෙලක් අපි හදනවා ඉස්සරහට. එච්චරයි කියන්නේ.
සන්ධානයක් නෙවෙයි.
கூட்டமைப்பு அல்ல. ஜி எல் பீரிஸ் தலைவர் அல்ல, அவர் ஏற்பாட்டாளர். இது எதிர்க்கட்சியின் சர்வகட்சி மேடையாக அமையும்.
නෙවෙයි. එයා කැදොම් කැදවම්කරු.
இங்கு வந்தவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவையும் சந்திக்க வேண்டும் என்று கலந்துரையாடப்பட்டது.
කන්වීනර්. ඒ නිසා මේක සර්ව පාක්ෂික
அடுத்த வாரம் நாம் அவருடன் கலந்துரையாடுவோம். ஏனையவர்களோடும் கலந்துரையாடுவோம்.
සාකච්ඡා පවත්වනවා. අනිකුත් නායකයෝ එක්කත් පවත්වනවා.
ඒ රනිල් වික්‍රමසිංහත් එක්කත් පවත්වනවද?
පවත්වනවනේ. නායකයෝ ඔක්කොම පවත්වනවනේ.
கலந்துரையாடுவோம். அனைத்து தலைவர்களோடும் கலந்துரையாடுவோம்.
කවුද නායකයා එතකොට? නායකයෝ ඕනේ නෑ. නා නායකයා නායකයා උදා වෙයි හරි හරි වෙලාවට.
தலைவர் தேவையில்லை. தலைவர் சரியான நேரத்தில் உருவாகுவார்.
එපා වෙලා වගේ නේ. එහෙම නෑ, එහෙම නෑ.
இது அரசியல் கூட்டமைப்பொன்றை உருவாக்குவதற்கான சந்திப்பு அல்ல. பொதுவான நிலைப்பாட்டுக்கு வருவதற்கே நாம் முயற்சிக்கின்றோம்.
පාර්ලිමේන්තුවේ නෑ අපි දැන් කවුරුවත්. ඉතින් අපි කල්පනා කෙරුවා යම් කණ්ඩායමක් එකතු වෙලා පවතින පාලන තත්ත්වය පිළිබඳව සාකච්ඡා කළ යුතුයි කියලා.
நாம் எவரும் பாராளுமன்றத்தில் இல்லை. எனவே தற்போதைய நிலைமை தொடர்பில் இணைந்து கலந்துரையாட நாம் தீர்மானித்தோம். இது கூட்டமைப்பை உருவாக்குவதற்கான சந்திப்பு அல்ல.
කිසිම ලෙසකින්වත් සන්ධානයක් අනිකුත් දේශපාලන පක්ෂවල බලපෑමක් ඒ දේශපාලන පක්ෂවල ක්‍රියාකාරීත්වය අඩපණ කරන්නවත් අපි අදහසක් සාකච්ඡා කරමින් ඉන්නවා.
அத்துடன் எந்த அரசியல் கட்சியினதும் செயற்பாடுகளை முடக்குவதற்கு நாம் எதிர்பார்க்கவில்லை. விரிவான பல திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம். அந்த விடயங்களை நாம் வெளியிடுவோம்.
ඒ කරුණු අපි ඉදිරියේදී එළියට දානවා.